Guys, நம்ம வருஷம் வருஷம் பொங்கல் வைக்கிற மாதிரி இந்த வருஷமும் நம்ம பொங்கல் வச்சு போறோம் கைஸ்.
ஆமாங்க கைஸ்.
கைஸ், அடுப்பு எல்லாமே ரெடியா இருக்கு. நெருப்பு பற்ற வச்சுட்டோம். இங்க பாருங்க, வெல்லம், முந்திரி, திராட்சை, பருப்பு எல்லாமே ரெடியா இருக்கு.
நான் இப்போதான் கைஸ் ஃபர்ஸ்ட் டைம் பொங்கலே செலிப்ரேட் பண்றேன்.
கைஸ், நம்ம வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ற மாதிரி தான்.
கைஸ், நம்ம பொங்கல் பண்ணி ஃபைனலாக வைக்கலாம்.
கைஸ், வச்சிடலாம். பார்க்கவே அழகா இருக்கு.
ஸ்லோவா வை, பொறுமையா செய்ய எந்த வேலையுமே.
கைஸ், ஆக்சுவலி வேட்டி சட்டை கட்டிட்டு தான் கைஸ் வைக்கணும். ஆனா நான்
நெக்ஸ்ட் பொங்கலுக்கு நாங்கள் வேட்டி ட்ரெஸ் போட்டிருப்போம் கைஸ்.
கைஸ் நெக்ஸ்ட் பொங்கலுக்கு நம்ம வந்து வேட்டி சட்டை போட்டு வைக்க போறோம். இந்த பொங்கலுக்கு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டைம் இல்லை கைஸ்.
டைம் இல்லை கைஸ், இங்க யாருமே வாங்கலையும் தான் என்ன அடிச்சு விட்றேன். வெள்ளத்தை சூப்பராக நொறுக்கியாச்சு கைஸ். நீங்க வேணா பாருங்க கைஸ்,
போடு நுணுக்கு.
வெள்ளம் நல்லா டார்க்கா இருக்கு
ஆமா கைஸ், எல்லாம் நல்லா டார்க்கா இருக்கு
கைஸ். நல்லா சூப்பரா வெள்ளை நொறுக்கியாச்சு. இப்போ நம்ம பால் கைஸ், அது இது இந்த பொங்கல் பேர் பால் பொங்கலா.
ஆமா கைஸ், செதற வச்சு நொறுக்கியாச்சு.
நம்ம இதை வாங்கி இதை வெள்ளை பால்ல போடலாம். பொங்கல் பானையில் எல்லாமே போட்டு வச்சு வெந்துட்டு இருக்குது கைஸ்.
பாசி பருப்பு போட்டுடலாம். கைஸ், பாசி பருப்பு போட்டுக்கலாம். கைஸ், கரும்பு கட்டியாச்சு. கைஸ், கரும்பு வச்சாச்சு, மஞ்சள் வச்சாச்சு கைஸ். ஆனால் இது பொங்கல் பொங்குறங்காட்டி நாங்கள் பொங்கிடுவோம் போல கைஸ். அதனால நான் ஒரு குட்டி பிரேக் எடுத்துட்டு சாக்லேட் சாப்பிட போறேன்.
ஆமா கைஸ், இல்லை நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் பொங்கல் செலிப்ரேட் பண்றேன். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்குது கைஸ்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
பொங்கல் பொங்கி வரதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு கைஸ். நல்லா அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. பொங்கல் வேற பொங்குற மாதிரி இருக்கு.
மம்மி போனேங்க.
கைஸ் பொங்கல் பொங்கிடுச்சு.
கைஸ், ஃபைனலா பொங்கல் பொங்கிருச்சு.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
போடு அம்பியா
சொல்லு காய்ஸ், அழகா பொங்கல்ல வெல்லம் போட்டுக்கலாம்னு சொல்லு.
கைஸ், அழகெல்லாம் அழகா
வெல்லம் போட்டுக்கலாம்னு சொல்றா ராஜு.
கைஸ் வெள்ளை போட்டுக்கலாம்.
கைஸ், கிண்டி விட்டுறேன்.
இருக்கிற வெள்ளத்துல அள்ளி கொட்டு.
பொங்கல் சூப்பரா இருந்துட்டு இருக்கு.
நான் தான் சொல்றேன்னு சொல்லிட்டேன்ல.
வெல்லமும் போட்டாச்சு.
ஆமா கைஸ்,
கைஸ் பாருங்க, படைச்சிட்டு இருக்காங்க சூரியனுக்கு.
ஓகேவா?
கைஸ் வாங்க, இப்ப ஊதுபத்தி காட்டிடலாம்.
மாமா பண்ணிட்டு இருக்கோம் கைஸ். பூஜை பண்ணி முடிச்சோடனே பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு.
சித்தப்பா.
கைஸ், இன்னைக்கு ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்றோம் கைஸ்.
ம்
கைஸ், இது வந்து பெரிய ஐயா, இது வந்து சின்ன ஐயா, இது
ம்
சின்னையா சின்ன தாத்தா, இது வந்து பெரிய தாத்தா.
வந்து சின்ன தாத்தா.
Very good, very good. ம் ஆ
கைஸ் கைஸ் இப்போ இது கற்பூரம் காட்டிடலாம்.
ஆ ம்.
போச்சுடா காசு.
சுத்து.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, நல்லா சாமி கும்பிடு அம்மா.
ஆ. ஒரு பக்கம் என்னன்னு கும்பிடணும்? பொங்கலோ பொங்கல் கும்பிடணுமா? அதை கீழே வச்சிரு.
இது மேல காட்டு, சூரிய பகவான் காட்டு. அந்தாண்ட சூரிய
என்ன சூரிய பகவானும் ஓடிட்டாரு, நீ காமிச்சு காமில.
போச்சுடா. ஐயோ இல்லை.
கொடுங்க.
இப்படி
ம். இந்தா, எல்லாம் எடுத்து கும்பிடுங்க.
ஓகே,
தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நீர் கொடு.
இந்தாங்க எடுத்துக்கோங்க.
தாத்தாவுக்கு ஆயாவுக்கும். கையை சுட்டு போட போகுது.
ம்.
இந்தாண்ட பிடிப்பா இன்னும் கொஞ்சம். ம் ம் தாத்தா கிட்ட விடு.
இந்தாண்ட இந்தாண்ட தாத்தாவுக்கு வச்சு விட்டுருக்குறது.
கைஸ், இப்போ நம்ம தாத்தாக்கு நம்மளே வச்சு விட்டுறலாம்.
ம்
நீ வச்சுக்கிறது, நீ வச்சுக்கோ.
ம். என்ன சட்டையை பிடிச்சி விட போதும்.
இது நீ வச்சுக்கோ.
ஓ, ஆயா வை.
வாய பேச மாட்டியா?
பேசுனே.
ஆ, ஓகே.
பேசுவான்.
ஆயிட்டே வந்துட்டான்.
ஆ.
ஆ,
கைஸ், இப்போ ஃபைனலாக நம்ம ரெஜுக்கு வச்சு விட்டுறலாம்.
விஜய் கட்சி.
லாஸ்ட் முடி தூக்கு. கைஸ், இங்க பாருங்க எவ்வளோ பெரிய சொட்டை.
போதும் போதும். ஆ, வச்சிரு.
கீழே வச்சிரு.
பொங்கல் சாமிக்கு படைச்சு வச்சு எல்லாம் சாமியும் கும்பிட்டாச்சு.
ஆ, சொல்லுப்பா.
கைஸ், எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கைஸ்.
எல்லாருக்குமே கைஸ் பாய்.
பாய்.
நீங்களும் பொங்கல் கொண்டாடுங்க கைஸ்.
நீங்களும் எல்லாம் பொங்கல் ஜாலியா கொண்டாடுங்க. கைஸ், யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பொங்கல் வச்சீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.